அப்படிப்பட்ட உஜால புறாத்திரமளித்து சராச்சந்திரவர்கள் என்றால் எட்டிக்கும் பட்டிக்கு மதன் இதன் நான் வந்து நேரமாகி காவல்துறை காவல் பார்க்கின்றேன். என்னை பாடி பறித்து என்னை பாடி தடிவ
எங்க
கடவுள் என்னும் கட்டவீடு
கண்டெடுத்து
என்ன
ஓஹோ.
கடவுள் என்ன
ஆய்
இப்படி வாடா, அப்படி போறான்னு
யாருக்கு யாரு யாருக்கு யாரு சகலங்கள்
ஏய், ஆக்சுவலா கம்மியா என்ன வாசிங்க.
எங்க
ஏண்டா அப்பா?
கூடாது. ஐயா தங்குறாயிரா.
ஏன்
கடவுள் என்னும்
தங்க உட்கார கூடாது.
பேச்சு வர மாட்டேங்குது. அங்க இங்க அம்மாலையோ உன் கூத்தம் தேவை, ஒரு கர்மாந்தம் தேவை, ஒரு மயிரும் தேவை. 10 மாசம் 300 நாள் சுமந்து பெற்று ஆத்தா போட ஒரு அடி அடிச்சுல வர போற கண்ணெல்லாம் ஈத்து போட்டு அடிக்கிறாயா. அவன் மூஞ்சில ஒரு 4 பேர் ஏறி அப்படியே ஓ ஓ
ஆய்
அடிக்க மாட்டவா?
எங்க ஏ சாப்பிட கூப்பிடுறாரு வாடா என்னவ.
வாடான வாடாங்க.
என்ன என்ன எதுக்கு ஐயோ தெரியாம வந்து லோல் பட்டுலேப்பா.
வாடகை
இங்க வா,
போன் பண்ணும்போது பாசமா கொட்டா தம்பி வேலு ஏ வாயப்பா.
வாய் வா பேசக்கூடாது வாங்க.
இங்க வாடா. அடிக்க மாட்டாங்க வா.
ஐயோ ஐயோ
ஏறு மேலே ஏறு. உன் பணம் தான் நீ வீட்டுக்கு போவா.
என் பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு ஆம்படியா
வாடா ஆய்
மேலே ஏறு.
தேவ ஏறிடா ஏற வரைக்கும் அதை சும்மா வச்சிரு.
கீழே இறங்குடா.
இப்பதான் தெரியுது ஐயா.
ஆய்
ஐயோ எனக்கு இப்பதான் தெரியுது மட்டும் ஐயா இவர் மட்டும் கிடையாது.
என்ன?
காலையில நாடகம் முடிக்க ஒண்ணு மதுராந்தகம் பஸ் ஸ்டாண்டு, ரெண்டாவது அக்கரை பக்கம் பஸ் ஸ்டாண்டு,
மகாராஷ்டிரா. டேய், மகாராஷ்டிரா மதுராந்தகம் பஸ் ஸ்டாண்ட்.
மதுராந்தகம் பஸ் ஸ்டாண்டு
போடா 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 இப்படி வாடா. எங்க எங்க அடிக்கிறது எனக்கே தெரியாது.
கூட்டி வச்சு கூட்டி வச்சு அடிக்கிறாங்க ஆளு
கூப்பிடாத.
கேட்டுக்கு.
கூப்பிட
ஏய் பங்காளியா போய் வச்சா சங்கர போறியா?
அவர் எங்க இருக்கிறாரோ?
ஆமா.
ஐயோ
இந்தா.
உங்க அம்மால
ரெண்டு வாங்கின
உண்மையா அடிச்சுட்டானா?
என் பேர் சொன்னே நீ,
சொன்ன பிறகு தானே வேகமா 4 அடி சேர்த்து அடிச்சான்.
என் பேரு சொன்ன நீ.
சொன்ன பிறகு தானே அடிச்சான்.
இப்ப போய் என் சகல வந்துக்கிறான்னு சொல்றா போடா.
ஏ அப்படியே பாரு.
ஏய் இப்ப போய் நீ சொல்ற நீ
ஏய் அடி பண்ணியே
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
ஏ சகல என் ஓய் வச்சா இருக்கு பாரு.
அடிக்கிற.
என்ன எங்க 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 வர எங்க வர?
ஏய் அடிச்சு போறாங்க.
லீவு, மெடிக்கல் லீவு.
ஆய் ஏன் இன்று காலதாமதம்? ஓஹோ,
எனக்கு முன்பாக வர வேண்டிய காவல் ஏன் காலதாமதம்?
வரக்கூடிய காவல்
இரு இரு இருங்க இருங்க
யாரு கேட்பாங்க? யாரடா கேட்பாங்க? யாரு கேட்பாங்க?
இருங்க.
உடைக்க கூடாது.
ஏன்
வாங்கி சாப்பிடா கேட்டு வாங்கி.
சொல்லு.
வயிறு திருப்பிடா.
இருங்க, கஷ்டப்பட்டு கட்டினாங்க, இத வேற ஒய்சி தச்சு.
மகாராஜா, எனக்கு முன்பாக வேண்டிய
ஓ, இப்படி வா. அங்க போகக்கூடாது.
என்ன மட்டும் ஒரு ஆளை விட்டுட்டு நீ உள்ள போய் ரெஸ்ட் எடுக்கிறிய.
மச்சான், நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்டா. அவர் பேச்சுக்கும் அவர் அதுக்கும் நீதான் சரியான ஆளு.
இல்ல
ஏ, நீ தெரியும், நீ அதுக்கு அந்த வேலைக்கு நீதான் சரிப்பட்டு வருவ. பாத்தியா, அந்த வேலைக்கு நீதான் சரிப்பட்டு வருவ.
மச்சா இரு மகாராஜா, இரு.
மகாராஜா நீங்க ரெண்டு பேர் பேசுறீங்களா ஐயா?
இரு. இங்க வாடா, இங்க வாடா,
பேசா அவரு
இங்க வாடா.
கேட்டு வாங்கி சாப்பிடுறேன்.
இதுக்கு தாண்டா சராசந்தனை வெளியே விடு, சராசந்தனை வெளியே விடுன்னு இந்த ஆளு சொல்லிக்கினே இருந்தாரு. ஏன்னா இங்க வாங்கிறது எங்களுக்கு தான் தெரியும்.
ஆய் சொல், ஏன் காலதாமதம்?
அதான் மகாராஜா, அதாவது எனக்கு முன்னாடி வர வேண்டிய காவல்காரனாச்சே.
ஆமா, வருகிறோம்.
மன்னர் எப்போது வருகிறார் வருகிறார் என்று வழி மீது விவரிக்கின்ற காவல்காரனாச்சே. ஏன்டா காலதாமதம் என்னை பார்த்து கேட்கிறேன்.
காவல்காரன் ஆமா,
அப்ப ஒரு மன்னரை பார்த்து, ஒரு மந்திரியை பார்த்து மகாராஜா கேட்க வேண்டிய அற்புதமான கேள்வி, நல்ல கேள்வி, நியாயமான கேள்வி.
கேள்வி கேள்வி நான் தான் கேட்டு விட்டேன்.
அப்ப கேளு. நான் தான் சொல்லிட்டேன்.
ஏன் சொன்ன?
நீ என்ன கேட்ட?
அப்ப எதுவும் கேட்கலையா?
நான் எதுவும் சொல்லியா?
தாய், நான் யாரு?
நீ மகாராஜா, மந்திரி.
அரசன். நீ யார்? நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலை சொல்லக்கூடியவன்.
ஆமா.
ஏன் இன்று காலத்தை கழித்து வருகிறாய்?
ஓ, எனக்கு முன்பாக வர வேண்டிய காவல்காரனாச்சே.
ஆமா.
மன்னர் எப்போது வருகிறார் வருகிறார் என்று வழிமீது வைத்திருந்த காவல்காரன் ஏண்டா ஏண்டா காலதாமதம் என்னை பார்த்து நீ கேக்குற?
கலவரம்.
அப்ப கேளு.
அதான் கேட்டுட்டேன்.
நீ கேட்டிய, நான் சொல்லிட்டேனே.
என்ன சொன்ன?
நீ என்ன கேட்ட?
அப்ப நான் எதுவுமே கேட்கல. என்னடா
அதுல பாரு, அதுல பாரு,
அங்கன்னா அப்படி பங்க வழி இருக்குமா? அங்க போவாத, அப்படி போடா. அங்க போய் வேலை அங்க
அதுல பாரு.
எதுல எதுல எந்த காட்டுல கையில இங்க பாருன்னா என்ன அது?
நான் சொல்ல போறது இல்லைங்க,
எப்படி காட்டுற கையில?
நான் சொல்ல போறது இல்ல.
அது நான் நீ சொல்லாம உன்னை விட போறது இல்ல.
என் அத்தை மக அஞ்சு, அவளை நானும் கொஞ்சி, ரெண்டு பேருக்கும் காதல் மிஞ்சி, யாருன்னா பஸ் செஞ்சு அங்க வச்சு சொல்ல செஞ்சு, அதுல வாங்கின அஞ்சு, அதிக பல்ல மஞ்சி நீங்கிடு மாயம்
அஞ்சு கொஞ்சி மிஞ்சி செஞ்சு அஞ்சு அஞ்சு மஞ்சி கொஞ்சி வீங்கிடுமா?
நெஞ்சு நெஞ்சு நெஞ்சு
வீங்கிடுமா? வீங்கிடுமா? நெஞ்சி
நெஞ்சு. என் வீட்டுல போட்ட படம் வாரு, அதுல மேஞ்ச கூறு, அந்த வாழை பேர் போறே, அதுல ஒரு தேரு, அதை புடிக்கிறது சாரு, என் முறையா பேர் தாரு.
வாரேன் போறேன் போறேன் ஏறு தாரு தாரு
இல்ல, நான் எவ்வளவு அருமையா சொல்றேன். மூங்கொட்டி கேட்கறதுல ஒரு அர்த்தம் இல்ல. என் வீட்டுல போட்ட படம் வாரு,
வாரே. என்னடா
ஒரு நிதானமா கேளு, ஒரு சாந்தமா.
வாரேன்
என் வீட்டுல போட்ட படம் வாரு.
வாரே.
என் வீட்டுல போட்ட பணம் வார.
வாரு.
ஏன் தெளிவா தானே சொல்ற?
என் வீட்டுல போட்ட பணம் வார.
அதான் வாரு.
அப்படியே வாரி நீ போகுது.
எந்த பக்கத்துல வாரி போகுது?
இருங்க, எதுக்கு நான் தெளிவா தானே சொல்றேன்.
உன் வீட்டுல போட்ட வாரு.
இப்பதான் அதுக்கு வர நீ.
எதுக்கு?
நியாயத்துக்கு. என் வீட்டுல போட்ட பணம் வாரே, அதுல கொஞ்சம் கூரை, அதுல ஒரு போறே, அதுல ஒரு தேரே, அது பிடிக்க ஒரு சாரே, என் முன்னாடி பேர் தாரே, அவன் தட்டுல போட்ட குத்து சோறு, ஊத்துனா மோரே, தொட்டுக்கு வச்சா கீரை, திரும்பி பாக்குறிய கொல்லில் நடுமச்சம் பாரு, சுத்தி மனுஷனுமா போறே, நான் பூட்டு நான் ஏறே, புடிச்சுக்குமா என் மாறே,
வாரே, போறேன், போறேன், ஏறு, சாரு, சாரு, போறே, மோரே, கீரை, ஐயோ போறேன், ஏறு,
வாரு.
என்ன சொல்ல போற வேற
என்னடா ஆர்ப்பாட்டம்? வேற ஏதாவது இருக்குதா?
இல்ல.
நீங்களா எங்க இருந்து வந்துக்கிறீங்க?
சகலபாடி
எங்க இருந்து வந்துக்கிறீங்க நீங்களா? யாரையும் போச்சவங்க.
சகலபாடி வாடா.
வெளியே வா.
ஏன்னா
உள்ள உள்ள போய் தொடங்க கூடாது. ஏன் தொடங்கினா?
ஐயோ,
உள்ள போறியா?
உள்ள போற காரியம். வாடா. அங்க என் அங்க
என் முகத்தை பார்த்தால் எப்படி தெரிகிறது?
ஆஹா, ஆமா, இது ரொம்ப அதிகமா முறுக்காதீங்க, சணல் அறுத்துக்கும்.
தணல்ல கட்டுற சாதாரண ரோமமாடா இது.
சாதாரணமான ரோமமாவது இந்த கார்த்திகை மாசம் ஐப்பசி மாசம் ஒரு எக்ஸல் வண்டி எடுத்துக்கிட்டு அதுல ஒரு கேக்கர் ஒண்ணு கட்டிக்கிட்டு தெரு தெருவா ஊரு ஊரா வாங்கம்மா வாங்க, வாங்கய்யா வாங்க, 50 கிராம் சிக்குமுடி 50 ரூபா, 100 கிராம் சிக்குமுடி 100 ரூபா அப்படி வாங்கியாந்து ஆலமரத்து கீழே உக்காந்து திரியோ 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 திரியோ.
அதானே கட்டிக்கிட்டு
ஆளு போடா.
இது எந்த நாடு?
இதுதான் நம் நாடு உழுந்துட்டு வாழ்வன் பெற்றால்
நாம் ஆட்சி செய்யக்கூடிய நாடு இது எந்த நாடு?
ஓ கேட்டுக்க கதைய நியாயமா கேட்டுக்கங்க. உள்ள சூரவாசன்னு சொல்லக்கூடாது. சொல்லிட்டா போதும் இருக்கிற ஷாம்புலாம் எடுத்து மூஞ்சில வச்சுக்குவோம். அந்த வண்டி போய் எடுத்துக்குவோம், தாத்தாயே தாத்தாயே இழுத்துக்குவோம். அந்த கதையை ஒண்ணு எடுத்துக்குவோம். எதுக்கு நான் வந்து காட்டுறேன் பாருங்க. எடுத்துக்கடா. நான் என் ஊரு, என் ஆத்தாடி எவனுக்கு பெத்தா உள்ள வேஷம் போடுறது நிறுத்தி நிதானமா.
நான் நான் 9 பேரை நண்டு வந்தேன்.
நான் வேண்டா. ஐயோ,
9 பேரை நண்டு வந்தேன்.
எப்படியா எப்படி வாங்க?
இது எந்த நாள்?
ஐயா எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்,
பட்டு பட்டு சொல்லு சொல்லு. தெரியும்னா தெரியும் சொல்லு. தெரியாது தெரியும்
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
தெரியும் சொல்ல எப்படி தெரியும்?
எப்படி தெரியும்? நீங்க சொன்னா தெரியும்.
அது எல்லாருக்கும் தெரியும். ஆ ஏழுமலை
அவன் ஏழு மலை பெருமாளுக்கு போயிட்டாரு. மூணாம் கணக்கு
ஏழுமலை
மயிர புடுங்க போய்க்கிறான்,
அவன் மூணாம் கணிக்கமா மலை ஏற்றான்.
இல்லடா.
மயிர புடுங்க போய்க்கிறான்.
ஏன்
ஐயா கொஞ்சம் கத்த கடை போறான்.
நீ ஆடுறது சூர வேஷமே. ஏய் உக்கால போய் உள்ள போடா.
ஏய்.
வந்துடும் போல.
கண்ணாடி எவன சோறு வாசம் கொடுக்குறது?
இன்னில இருந்து உனக்கு நான் சூர வேஷமே கிடையாது. வா, ஏய் ஏந்திரா போட. ஏய் உக்கார். இதை யார்கிட்ட கூட்டி
என்ன?
நீ ஆடுற சூர வேஷம் ஆட போற. உக்காரு உக்கார்.